சிங்கார வேலா சிவபாலா எந்த நாதா குருநாதா வேலோடு வந்தாய் வினை தீர்த்தாய் குறை தீர்ப்பாய் முருகா. வேலவா எந்தன் காவலா உந்தன் புகழ் பாடவா நாயகா எந்தன் தூயவா எந்தன் குறை தீர்க்கவா முருகா முருகா. என் ஜகத்தில் இனிமேல் பயமும் எதற்கு சிங்கார வேலா சிவபாலா எந்த நாதா வேலோடு வந்தாய் வினை தீர்த்தாய் குறை தீர்ப்பாய் முருகா. வேலவா எந்தன் காவலா உந்தன் புகழ் பாடவா நாயகா எந்தன் தூயவா எந்தன் குறை தீர்க்கவா முருகா முருகா. என் ஜகத்தில் இனிமேல் பயமும் எதற்கு சிங்கார வேலா. அசுரர் கூடி கெடுத்த அப்பனே முருகா சரணம் ஓம் சரவண பவ. அந்த அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பனவன் அப்பனவனியே ஓம் சரவண பவ. அசுரர் குடி கெடுத்த அப்பனே முருகா சரணம் ஓம் சரவண பவ. அந்த அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பனவன் அப்பனவனியே. ஆ ஆ நீ குளித்த பாலை உண்டு நாங்களெல்லாம் வாழ்ந்ததுண்டு எங்கள் குறை தீர்த்திடையா. உந்தன் பேரை சொல்ல சொல்ல எந்த நாவும் இனிக்குதையா எங்கள் நிறை செய்திடுவாய் சிங்கார வேலா. அப்பனிடம் சண்டையிட்டு ஆண்டி வேடம் போட்டதும் என்ன ஓம் சரவண பவா. தெய்வானைய மணந்தவன் வள்ளிய சிறை படித்ததென்ன. அப்பனிடம் சண்டையிட்டு ஆண்டி வேடம் போட்டதும் என்ன ஓம் சரவண பவா. தெய்வானைய மணந்ததும் வள்ளிய சிறை பிடித்ததென்ன ஓம் சரவண பவா சிங்கார வேலா.